ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து குரூப் டூ அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் வந்து முடிஞ்சிட்டு, ஸோ இனிமேல் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம திங்க் பண்ணிட்டு இருப்போம். இதில் நிறைய பேர் வந்து TNPSCக்கு புதுசாக உள்ள வந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் யூஸ் ஆகுற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தவங்களும் சரிதான், இனிமேல் ப்ரிப்பேர் பண்ண போகிறவங்களும் சரிதான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல் வந்து வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து திருப்பி திருப்பி டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஏன்னா நமக்கு இப்போ இந்த குரூப் டூவில் பார்த்தோம் அப்படின்னா கொஸ்டின் வந்து ஓரளவு ஈஸி தான் அப்படின்னு நம்ம சொ நம்ம சிலவங்க என்ன பண்ணுறாங்க, கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கரெக்டாக தெளிவாக படிச்சிருந்தா ஓரளவுக்கு ஈஸி தான். ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட ஈஸியாக போடுற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எது அப்படின்னு படிக்காமல் ஓவராலாக கான்செப்ட் வைஸாக படிச்சுட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக, அதாவது நம்ம ரெகுலராக டெஸ்ட்டு வந்து போட்டு பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து குழப்பாது. இதுவா அதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் ஆன்சர் வரும்போது நம்மளுக்கு வந்து கொஸ்டின் வந்து ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வேண்டிய விஷயம் வந்து ஒன்று மெட்டீரியல், ரெண்டாவது வந்து test batch. So test batch வந்து நமக்கு நெட்டில் நிறைய இருக்கும். அப்போ நமக்கு தரமானது, நம்ம கொஞ்சம் கஷ்டமான டெஸ்ட் பேட்ச் எங்கே இருக்கோ அந்த மாதிரி நம்ம தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதை பழக பழக நம்மளுக்கே என்ன செஞ்சிடும், ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வந்துடும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரோ இல்லாட்டா குரூப் டூ நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து TNPSCயில் சொல்லியிருக்காங்க அடுத்த வருஷம் வந்து வேகன்சி வந்து நிறையாவே வந்து ஃபில் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து என்னதுன்னா, தமிழுக்கு வந்து நம்ம இது வரைக்கும் படித்தது ஓல்டு tamil படிச்சிருப்போம், அதே மாதிரி நியூ tamil படிச்சிருப்போம். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு என்னன்னா சிறப்பு தமிழும் எக்ஸ்ட்ராவாக படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறது சிறப்பு tamil, அதுக்கப்புறம் ஓல்டு tamil, அதுக்கப்புறம் நியூ tamil. அதில் வந்து நம்மளுக்கு என்னன்னா எந்த லைனுமே விடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த குரூப் டூவில் வந்து கற்றுக்கிட்டோம். ஸோ இது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளால எதுவுமே ஒமிட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எதெல்லாம் ஒமிட் பண்ணுறோமோ அதில் இருந்தால் கொஸ்டின் வர மாதிரி இருந்துச்சு. ஸோ புக்கு ஃபுல்லாக நல்லா தரவாக படிக்கணும், ரிப்பீட்டடாக டெஸ்ட் பேட்ச் போடணும். அதுக்கப்புறம் GK வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம ஸ்கூல் புக்ஸ் டாபிக்ஸ் நல்லா தரவாக படிச்சுட்டு கொஞ்சம் நியூஸ் பேப்பர் ரீடிங் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நம்ம ஈஸியாக போடுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பூஸ்டப் வந்து எது அப்படின்னா maths தான். ஸோ நம்ம tamil படிச்சிருவோம், GK கூட ஓரளவு முடிச்சிடலாம். ஆனால் maths க்கு மட்டும் நம்மளுக்கு என்ன செய்யணும், அடிக்கடி நம்மளுக்கு ஸ்பீடு வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு டைம் சேவ் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு இந்த டை ஒரு மூணு மணி நேரம் கொடு கொடுக்குறாங்க அப்படின்னா tamil வந்து ஓரளவு டைம் கம்மியாக தான் எடுக்கும். GKக்கும் maths க்கும் வந்து நமக்கு அதிகமான டைம் எடுக்கும். ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம வந்து ஆன் the ஸ்பாட்டில் போனோம் அப்படின்னா நமக்கு டைம் கண்டிப்பாக பத்தாது. maths போடுறதுக்குள்ளேயே மூணு மணி நேரமும் முடிஞ்சிடும். அப்போ நம்ம அதுக்கு ரெகுலராக எல்லாமே வர மாதிரி tamil, GK, maths அப்படி ரெகுலராக டெஸ்ட்டில் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், டைம் சேவ் ஆகும், டைம் மேனேஜ்மெண்ட் நம்மளுக்கு வரும். நமக்கு எந்த பாடம் வீக்காக இருக்குது, எந்த பாடம் வந்து நம்மளுக்கு லேகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால நம்மள நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அடுத்த டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. ஏன்னா இது வரைக்கும் பாதி தூரம் படிச்சிருப்பீங்க.
இதில் வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே பேக் போயிடாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போஸ்டிங் வந்து இதை விடவுமே டபுள் மடங்கு ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நல்லா மெட்டீரியல் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக டெஸ்ட் பேட்ச் வந்து அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் maths க்கு வந்து கான்செப்ட் வைஸாக டாபிக் வைஸாக ஸ்பீடப் ஆகுறதுக்கு ஓரளவு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ எங்கள் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்து ப்ராப்பராக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மே வீக்லி டெஸ்ட் வந்து ஷெடியூல் கொடுத்துருவாங்க. இதை மட்டும் படிச்சுட்டு நம்ம சாட்டர்டே வந்து இல்லாட்டா சண்டே வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைன் பேட்சும் இருக்குது, ஆஃப்லைன் பேட்சும் இருக்குது. உள்ள உங்களுக்கு மெட்டீரியல் மட்டும் வேணும் அப்படின்னா கூட நம்ம வந்து கொரியர் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் படித்தவங்க அதே மாதிரி இனிமேல் படிக்க போகிறவங்க ரெண்டு பேர்த்துக்குமே யூஸ் ஆகும். இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ஓரளவு உங்களுக்கு குரூப் டூவில் வந்து எனக்கு மெயின்ஸ்க்கு வருவேனா வர மாட்டேனா ஒரு ஆசிலேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே போட்டாலே நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து எந்த நேரமும் எப்படினாலும் வரலாம், கட் ஆஃப் எவ்வளோனாலும் வரலாம். ஸோ அதுவும் நீங்கள் டிலே பண்ணாமல் சிலபஸ் வைஸாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்பர் வந்து இருக்குது. உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் அதுக்கப்புறம் ஆன்லைன் பேட்ச் இல்லைன்னா ஆஃப்லைன் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த என்கொயரி நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. Thanks.